அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு பேரறிஞர் அண்ணாவின் சிறுகதை தொகுப்பிலிருந்து செவ்வாழை என்று சொல்லக்கூடிய சிறுகதை பார்ப்போம். செவ்வாழை இந்த கதையினை பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் எழுதி வெளியிட்டுள்ளார். செங்கோடன் ஓர் ஏழை உழவன். அவன் தனது தோட்டத்தில் ஒரு செவ்வாழை கன்றை நடுகின்றான். நாள்தோறும் நீர் விட்டு வளர் வளர்த்து வருகிறான். அந்த செவ்வாழையின் சிறப்பையும் இனிப்பையும் தன் மனைவி மக்களுக்கு சொல்லுகிறான். குலை விட்டது, முற்றி காய்த்தது, பழுக்கப் போகும் சமயம் வந்தது. மனைவியும் மக்களும் செவ்வாழை பழ செவ்வாழையின் பழத்தினை உண்ணப் போகிறோம், அதன் இனிமையில் திளைக்கப் போகிறோம் என்று ஆசையினை வளர்த்து கொண்டு பழத்தினை அறுக்கும் நாளினை ஆவலுடன் எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர் செங்கோடனின் மக்கள். செங்கோடன் முதலாளி வீட்டில் பண்ணை பரந்தாமன் மருமகளின் பிறந்த நாள் விழாவுக்காக வெட்டி கொண்டு போய்விடுகின்றனர். அந்த செவ்வாழையின் குலையினை பிள்ளைகள் ஏங்கி தவிக்கின்றனர். ஏழை தொழிலாளிக்கு எதுவும் கிடைக்காது, பணக்கார பண்ணையார் எதனையும் பறித்து கொள்வார் என்னும் உண்மையினை உலகுக்கு உணர்த்துவதன் மூலம் பொது உடைமை தத்துவத்தை, புரட்சி கருத்துக்களை இந்த செவ்வாழையினை வைத்து கொண்டு விளக்கிவிடுகின்றார். செவ்வாழை மிகுந்து போய் அது கடைக்கு வந்து அதனை கூட அந்த ஏழை குழந்தைகளால் வாங்கி உண்ண முடியவில்லை என்னும் பரிதாப நிலையை படம் பிடித்து காட்டியுள்ளார் இந்த கதையின் வாயிலாக. இதுபோன்ற எண்ணற்ற ஏழை குடும்பங்கள் தான் உற்பத்தி செய்த பொருளை உண்பதற்கும் வழியில்லாமல் தவிக்கின்றார்கள் என்று அறிஞர் அண்ணா அழகாக இந்த சிறுகதையில் எடுத்து கூறியுள்ளார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.